நாங்கள் பார்க்க போகிறது எப்படி ஒரு பின்பக்க ப்ளவுஸை வெட்டின லைன் துணியை வச்சு பக்கம் பகுதி எப்படி மார்க் பண்ண போகிறோமெண்டு. முதல்ல பாருங்க, பின்பக்கத்தை வச்சு ஆம்கோல் ஆம்கோல் எவ்வளவோ அதை மார்க் பண்ணணும். ஆம்கோல் சுற்றளவு அப்படியே மார்க் பண்ணணும். பின்பகுதியை நாங்கள் வெட்டின ப்ளவுஸ் பகுதியை வச்சுக்கொண்டு லைனிங் துணியை வச்சு அப்படி மார்க் பண்ணிவிட்டு பிறகு முன்பக்கத்தை எப்படி மார்க் பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். இது நேர் கட்டிங்குக்கு பாருங்கள், எவ்வளவு சொல்கிற அளவோ அதையும் மார்க் பண்ணி தையல் இடைவெளி எவ்வளவோ அதையும் மார்க் பண்ணி எடுத்துக்கொள்வோம். முன்பக்க சைட்டையும் எவ்வளவு இருக்கோ பின்பக்கம் அதையும் மார்க் சோக்கால மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இனி பின்பக்கத்துண்டு எடுத்துட்டு பாருங்க, இந்த ஆம்கோல் இதுக்கெல்லாம் ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கொள்வோம். ஷோல்டர் அடியை மார்க் பண்ணுவோம். தை தையல் பகுதியையும் மேல் கோட்டையும் மார்க் பண்ணிவிட்டு கழுத்துக்கு ஒரு கோட்டை போட்டுக்கொள்வோம். பிறகு ஆம்கோல் பாக்ஸை போட்டுக்கொள்வோம். நிற்கும் குடைவாக வெட்டி எடுக்கலாம். அதுக்காக பாக்ஸ் வடிவில் போட்டுக்கொள்கிறது. போட்டுட்டு எங்களுக்கு எவ்வளவு அளவு ப்ளவுஸில் இருக்கோ அதோட ஒரு அரை இஞ்சை கூட்டி நாங்கள் எடுத்துக்கொள்வோம். தையல் இடைவெளியும் சேர்த்து நான் பன்னெண்டரை இன்ச்சு இருக்க அளவு ப்ளவுஸில் பதிமூன்று இன்ச்சு எடுக்கிறேன். பதிமூன்று இன்ச்சு எடுத்துக்கொள்வோம். பதிமூன்று இன்ச்சு எடுத்து அதை ஒரு நேர்கோடு போட்டுக்கொள்வோம். நேர்கட்டிங் ப்ளவுஸுக்கான முன்பக்கத்தை இப்படி வச்சு வெட்டுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், முன்பக்கத்துக்கு கழுத்துக்கு எங்களுக்கு எவ்வளவு தேவை. முதல் மார்பு சுற்றளவை மார்க் பண்ணிக்கொள்வோம். மார்பு சுற்றளவு ஒன்பது இன்ச்சு வருது. மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு கொஞ்சம் குறைச்சி மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி போட்டு ஒரு இன்ச்சு சோல் கழுத்தின் மேல் ஷோல்டரில் கழுத்து பக்கத்தில் இருந்த பின் தள்ளி ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதே இதிலிருந்து கீழ் நோக்கி நடு சென்டரை பார்த்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைனை போடுவோம். மூன்று இன்ச்சில் எங்களுக்கு மெயின் டாட் தேவை. ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு சைட்டுக்கான இடைவெளியை வச்சுக்கொள்வோம். அளவு ப்ளவுஸில் உள்ளதை வச்சு நான் மார்க் பண்ணுறேன். அளவு ப்ளவுஸில் என்ன அளவுகள் இருக்கோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கொள்வோம். பின்பக்க முன்பக்க ஓப்பனுக்கு அஞ்சரை இன்ச்சு, டாட்டுக்கு ஓப்பன் பக்கத்தில் இருந்து மூன்றரை இன்ச்சு, அதை நாங்கள் எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அதுக்கு கூட போட்டுக்கொள்வோம். ஸ்கேலால் அப்படியே லைனை போட்டு எடுத்துக்கொள்வோம். மார்க் பண்ணதில் லைனை போட்டுட்டு மெ இந்த மெயின் டாட்டையும் அந்த வச்ச புள்ளிகளை இணைச்சி கொள்வோம். இணைச்சி போட்டு பின்பக்கம் ஜோக் பீஸுக்கு உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையாண்டு முன்பக்க சைட்டுக்கு டாட்டோட மூன்றரை இன்ச்சு தேவையான அளந்தாச்சு. பின்பக்கத்துக்கு எவ்வளவு தேவையாண்டு அளவு ப்ளவுஸில் அளந்து போட்டு அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணுவோம். சைட்டுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஜோக் பீஸ் பகுதிக்கு எவ்வளவு தேவையாண்டு அளந்து மார்க் பண்ணுவோம். ஜோக் பீஸுக்கு இது மூன்றரை இன்ச்சு முன்பக்கத்திலிருந்து டாட்டடி மட்டும். பிறகு அங்காள டாட் புள்ளியிலிருந்து அஞ்சு இன்ச்சு, இப்போ மொத்தமாக எட்டரை இன்ச்சு. அதோட தையல் வச்சு ஒன்றரை அதை மார்க் பண்ணி கூட போட்டுக்கொள்ளவும். மார்க் பண்ண புள்ளிகளை அடிமட்டத்தால் இணைச்சி கொண்டு நடு சென்டரை நாங்கள் சரியாக மார்க் பண்ணி எடுத்தோம்னா மற்ற ரெண்டு பக்கமும் உள்ள டாட் தன்னால் நாங்கள் தைச்சிக்கொள்ளலாம். இப்போ எப்படி சென்டர் மார்க் பண்ணதுன்னு பார்த்துருப்பீங்க. இனி கழுத்தை மார்க் பண்ணிக்கொள்வோம். கழுத்தை மூன்று இன்ச்சு அகலத்தில் எடுத்தோம். ஒரு கூட தள்ளி மூன்றே கால் இன்ச்சு எடுத்து அதை நேராக ஒரு கோடு போட்டு எடுத்துக்கொள்வோம். கோடு போட்டுட்டு அதை வட்ட வடிவில் அளவு வட்ட வடிவில் இருந்தால் நான் டைமண்ட் ஷேப்பில் வட்டி எடுக்க போகிறேன். கீறி போட்டு இனி குடைவுக்கு அரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு பின்பக்கத்துக்கு வச்சுனா இதுக்கு அரை இன்ச்சு குறைச்சி ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி அதையும் வளைவாக மார்க் பண்ணி வெட்டி எடுத்துக்கொள்வோம். முதல் மார்க்கிங்கை பண்ணி போட்டு பிறகு வெட்டி எடுப்போம். எங்களுக்கு ஆம்கோல் எவ்வளவு இருக்குன்னு பார்த்து அதை மார்க் பண்ணியாச்சு, அளந்து பார்த்தாச்சு. இனி மார்க் பண்ணதில் வெட்டி எடுத்துக்கொள்வோம். இப்படி மார்க் பண்ணி எடுத்தீங்கன்னா யோக் பீஸ் எல்லாம் சரியான அளவில் நல்லா நீட்டான ஷேப்பாக இருக்கும். அப்படி ஒரு முன்பக்கம் முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸ் உள்ள ஒரு ப்ளவுஸுன்ற nercutting ப்ளவுஸுக்கு இப்படி முன்பக்கம் மார்க் பண்ணுறதுன்ற வீடியோ பார்த்தீங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கார் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக நோட்டிஃபிகேஷனாக வரணுமா இருந்தால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தர்றவங்களுக்கு நன்றி. நான் உங்களுக்கு போடுற வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இல்லை ஏதும் உங்களுக்கு கேள்விகள் கேட்கணுமா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் ப்ளவுஸ் டிசைனர் அல்லது எந்த சைஸ் ப்ளவுஸ் கட்டிங் வெட்டி காட்டணும் அல்லது வெட்டுறது ஸ்டிச் ஸ்டிச் பண்ணி காட்டணும் என்று எதுவும் உங்களுக்கு கேட்கணுமா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோவும் அடுத்து வரும் இதில் போடுறேன்.